ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கைப்பக்கம் சேனலில் இந்த மாசி மாதம் வந்தாவே எல்லா ஊர்லேயும் திருவிழா கொண்டாட்டமாகவே இருக்கும். இந்த மாசி மாதத்தில் எல்லா ஊர் அம்மன் கோயில்லையுமே நம்மளுக்கு பண்டிகை ஸ்டார்ட் ஆயிரும். அதே மாதிரி எங்கள் ஊர் ஈரோடு குமாரபாளையத்தில் இருக்கிற காளியம்மன் திருக்கோயிலில் பண்டிகை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த வாரம் செவ்வாய் புதன்களில் தான் மெயின் பண்டிகையாக ஸ்டார்ட் ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை கம்பன் நடுதல் நடந்தது. அதுக்கப்புறம் வார வாரம் சாமிக்கு சிறப்பு அலங்கார பூஜையெல்லாம் செய்வாங்க. அதில் நான் வந்து பால் பாயாசம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் சாமிக்கு படைச்சிருந்தேன். பாயச ரெசிபி எப்படி செய்யணுங்கிறதையும் அதே மாதிரி நம்ம வந்து கோயிலுக்கு போய் நாங்கள் பூஜை செஞ்சதையும் வீடியோவில் காமிச்சிருக்கேன். வாங்க வீடியோ மறக்காமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த பாயசம் பார்த்திங்கன்னா அங்கே வந்து வர பக்தர்களுக்கு கொஞ்சமாக கொடுக்கறதுக்காக கொஞ்சம் சேர்த்து செஞ்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் பால் வந்து நல்ல திக்கான பாலாக காய்ச்சி தனியாக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 1.75 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்து அதை வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நான் வந்து ஒரு 1/4 மணி நேரம் தான் ஊற வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம தேவையான முந்திரி திராட்சைலாம் வறுத்து தனியாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் மறுபடியும் நெய் சேர்த்துட்டு நம்ம வந்து சேமியாவையும் வறுத்து தனியாக வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு பானையில் நம்ம வந்து மஞ்சள் குங்குமம்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் வைக்கணும். சாமிக்கு படைக்கும் போது இந்த மாதிரி பண்ணால் சிறப்பாக இருக்கும். அப்புறம் நம்ம வந்து ஊற வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசி கொஞ்சமாக தான் ஊறி இருக்குது. அதை அப்படியே தண்ணியோடு சேர்த்துட்டு அது கூட நம்ம வந்து கொஞ்சமாக காய்ச்சி வச்சுருக்க பாலையும் சேர்த்துட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருக்க சேமியா இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். இப்போ சேமியாவும் முக்கால் பாகம் வெந்திருக்கு. இந்த டைமில் நம்ம வந்து 1 லிட்டரு காய்ச்சி வச்சுருக்க பாலை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம எந்த கப்பில் ஜவ்வரிசி எடுக்கிறோமோ அதே கப்பில் 3.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்க ஒரு 4 ஏலக்காய், அப்புறம் வந்து வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையெல்லாம் இது கூட சேர்த்துட்டு நம்ம நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இது ஆறும்போது நல்லா திக்காக இருக்கும். இப்போ பால் பாயசம் ரெடியாக இருக்குது. நாங்கள் வந்து ஃபேமிலியாக கோயிலுக்கு வந்துட்டோம். வந்து இதில் தேங்காய் பழ தட்டோட இந்த பாயசத்தை வச்சு சாமிக்கு படைச்சோம். ரொம்ப சூப்பராக சாமியை வந்து இந்த திருவுருவம் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். சக்தி வாய்ந்த காளியம்மன் திருக்கோயில் இது. நீங்களும் இந்த மாதிரி கோயிலுக்கு வந்து பாருங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் வந்து கலந்து பாருங்கள். ரொம்ப விமர்சையான பண்டிகையெல்லாம் நடக்கும். 10 நாள் வரைக்கும் திருவிழாக்கள் நடக்கும். நீங்களும் மறக்காமல் இந்த கோயிலில் கலந்துக்கோங்க. அப்புறம் நான் வந்து பாயசம் கொஞ்சம் வந்து சேர்த்து செஞ்சு பக்தர்களுக்கு கொடுக்கலான்னு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். எல்லாருமே சந்தோஷமாக வாங்கி சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொன்னதில் ஒரு ஆத்ம திருப்தி இருக்குது. அதே மாதிரி தானத்துலேயே அன்னதானம் ரொம்ப சிறந்த தானம்னு சொல்லுவாங்க. அதை எனக்கு வாழ்க்கை பூரா செய்யணும்னு ஆசை. கடவுள் அந்த அருளை எனக்கு எப்போதுமே கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். என்னால் முடிஞ்சதை செஞ்சுருக்கேன். இந்த கோயிலில் பார்த்திங்கன்னா அழகு குத்துறது, அப்புறம் பூ மிதித்தல் விழான்னு ரொம்ப விமர்சையாக நடக்கும். பெரிய பெரிய இந்த மாதிரி வேண்டுதல்லாம் நிறைவேற்றுவாங்க பக்தர்கள். அதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். வாயில் சொல்கிறத விட சூப்பராக இருக்கும். நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்கும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் உங்களை வந்து சேரும். அதே மாதிரி இந்த பண்டிகையில் என்னால் முடிஞ்சதை நான் வந்து கிளிப்பிங்ஸ்லாம் கொடுக்குறேன். ஒவ்வொரு வீடியோவும் நான் ஒவ்வொரு வருஷம் கொடுத்துட்டு வரேன். நீங்கள் அதை தவறாமல் பாருங்கள். பழைய வீடியோக்குள்ளே இந்த கோயிலை பற்றினா ஃபுல் பண்டிகை வீடியோவும் கொடுத்துருக்கேன். அதையும் நான் வந்து வீடியோ எண்டு கார்டில் கொடுக்குறேன், பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.